ஹலோ ஃபார்மர்ஸ், நம்ம சேனலில் வந்து மல்லிகை நாற்று நடவு செஞ்சதுலேருந்து என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், எதுக்காக பயன்படுத்தணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே தெளிவாக பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் வந்து நம்ம லாஸ்ட் பார்ட்டாக பார்ட் 8 வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அது வந்து ஆகஸ்ட் 15 ஷூட் பண்ணது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் நாற்று நடவு செஞ்சதுக்கு பிறகு மூன்றாவது மருந்தாக என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து நான்காவது மருந்து. இந்த வீடியோ வந்து ஆகஸ்ட் 20 ஷூட் பண்ணது. இதில் வந்து என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன மருந்துனா ப்ரொஃபெக்ஸ், அதாவது profenofos 50%. இது எந்த பிராண்டில் அவைலபிளாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே டெக்னிக்கல் பார்த்து வாங்கிக்கணும். இது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து 5 லிட்டர் தண்ணிக்கு 5 ml எடுத்திருக்கோம். இந்த மருந்து குறிப்பாக எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா லீஃப் வெப்பர்னு சொல்லக்கூடிய இலை வலை புழுக்கும், அதேமாதிரி பட்வாம்னு சொல்லக்கூடிய மொட்டு புழுக்காகவும் பயன்படுத்துகிறோம். செகண்டாக நம்ம வந்து ஹியூமிசால் எடுத்திருக்கோம். போன ஸ்ப்ரேக்கு வந்து இசபியான் பயன்படுத்தியிருந்தோம். இந்த ஹியூமிசால் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விகிதத்தில் 5 லிட்டர் தண்ணிக்கு 10 ml எடுத்திருக்கோம். இது 2 ml பயன்படுத்துகிறது வந்து செடிக்கு ரொம்பவே நல்லது தான். இதை நம்ம பயன்படுத்தும் போது துளிர் எடுக்கக்கூடிய இடங்கள்லாம் புதிய துளிர்கள் எடுக்கும். துளிர் எடுத்துருந்துச்சு அப்படின்னா அதில் மொட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்பாக இந்த மருந்து வந்து அமையும். அதேமாதிரி நம்ம இந்த ஸ்ப்ரேக்கு வந்து பேனுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு மருந்தும் பயன்படுத்தலை. எதனாலனா நம்ம மல்லிகை செடியில் பேன்கள் வந்து இல்லை, அழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம பேன்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு மருந்தும் இந்த ஸ்ப்ரேக்கு பயன்படுத்தலை. அதேமாதிரி தான் இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண இந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்லையுமே நம்ம வந்து பேன்களுக்கான மருந்து பயன்படுத்தி இருந்திருப்போம். இன்கேஸ் உங்களோட மல்லிகை செடியில் பேன்கள் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியுது, ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு தெரியுது அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் பேன் மருந்து பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை பேன் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லிருக்கக்கூடிய மருந்துகளை அதே மாதிரி பயன்படுத்திக்கலாம் அதே அளவில். ஸோ மானிட்டர் பண்ணுங்கள். பேன் மருந்து பயன்படுத்த வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இலைகளை மானிட்டர் பண்ணுங்கள். இலைகளுக்கு பின்புறம் திருப்பி பாருங்கள், பேன்கள் எதுவும் ஓடுதா அப்படின்னு பாருங்கள். இது வந்து சரியாக தெரியல, தூசியாக இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு இலைகளை அத்து மொபைல்லையோ இல்லைனா பிளாக் சர்ஃபேஸ் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையோ வச்சு தட்டி பாருங்கள். இலையை வந்து திருப்பி தட்டி பாருங்கள். அதில் ஏதாவது தூசி மாதிரி நகர்ந்துச்சு அப்படின்னா பேன்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம சொல்லிருக்கக்கூடிய மருந்துகள் பேன் மருந்தை அதே அளவில் பயன்படுத்திக்கலாம். அண்ட் இதுக்கப்புறம் மல்லிகை செடிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அப்கமிங் டேஸில் வீடியோஸாக பப்ளிஷ் ஆகும். அதேமாதிரி நம்ம கலந்துருக்கக்கூடிய அந்த ப்ரொஃபனோஸும் ஹெமிசாலும் நம்ம காலை அல்லது மாலை நேரத்தில் மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணுங்கிற கட்டாயம் கிடையாது. எந்த நேரத்துலையும் ஸ்ப்ரே பண்ணலாம், மதிய வேளையில் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். எதனாலனா ஹியூமிசால் வந்து செடியை வளர வைக்கிறதுக்கானது. இன்னொன்று ப்ரொஃபனோஸ் வந்து நம்ம மினிமம் டோசேஜ் தான் எடுத்து வந்துருக்கோம், அதாவது 1 ml தான் எடுத்து வந்துருக்கோம். ஒருவேளை 1.5 mlக்கு மேலே 2 ml அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பகல் வேளையில் பயன்படுத்துறது செடிக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக அமையும். ஸோ அப்படி நம்ம எடுக்கலை அப்படிங்கிறதுனால பகல் வேளையில் பயன்படுத்துறது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அண்ட் நம்ம இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். ஆர்டராக பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக புரியும். அதேமாதிரி நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதோட லிங்க் வந்து சேட் பாக்ஸில் இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கங்க. அதேமாதிரி நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகிற எல்லா விவசாய வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் ஒரு எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.